ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மெயின் சிட்டிக்குள்ளே சைமன் நகரில் தான் ஒரு நாலேகால் சென்ட் பூமியில் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு. வீட்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டுக்கு விலை கிடையாது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.